பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக இன்றைக்கு ஒரு அற்புதமான சில விஷயங்களை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் நம்ம முன்னோர்களை பற்றி கொஞ்சம் சுவாரிசமாக போகலாம்லா எப்படின்னு நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள் ஐயா பாக்கலாம் ஐயா ரொம்ப வருஷம் வரைக்கும் ஐயா ரொம்ப நன்றி ஐயா ரொம்ப நன்றி ஐயா இன்னைக்கு வந்து எல்லாரும் சுவாரிசமாக இன்னைக்கு போகலாம் அம்மா வந்துட்டீங்களா தன பாக்கியமாக வந்துட்டீங்களா அவங்க மீட்டை விட்டா தான் கேட்கும் உள்ள வந்துட்டாங்க ஆமாம் வந்துட்டாங்க ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு விஷயங்களை பற்றி இன்னைக்கு நம்ம தெளிவாக கொடுக்கலாம் நிறையா மக்கள் ஆ நிறையா மக்கள் வந்து அம்மா வீட்டை எடுத்து விட்டுட்டு பேசுங்க தனபாய்க்கியம் அம்மா வீட்டில் இருக்கீங்க நீங்கள் ம் ஆ ஆ அம்மா வணக்கங்கம்மா வணக்கம் ஆ சரிங்கம்மா சரி ரொம்ப சந்தோஷம் வந்துடுச்சுங்கம்மா ஓகே இன்னைக்கு ஒரு அற்புதமான சில விஷயங்களை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாங்க நம்ம முன்னோர்கள்மா வந்துட்டீங்களா வணக்கங்கம்மா நன்றிங்கம்மா வணக்கங்க அதாவது முன்னோர்களை பத்தி நாம இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம் இந்த ஆதி காலத்துல முன்னோர்களெல்லாம் எப்படி ரகசியமா காது பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் இன்னைக்கு ஜாதகங்களை பத்தியும் கொஞ்சம் நம்ம இதை பத்தியெல்லாம் கொஞ்சம் பேசலாம் இதனால நம்மளுக்கு தெளிவா நிறைய அவங்க இருந்து இருப்பாங்களே அம்மா பூர்ணியம்மா அம்மா தானே அம்மா இருப்பாங்களே இதுல உள்ள இருக்காங்களா பூர்ணியம்மா இல்லையே நினைக்கிறல்ல எங்களுக்கு கொஞ்சம் விழாவிரியா கொஞ்சம் சொல்லி கொடுங்க அப்படின்னாங்க நீங்க முடக்கு தோசத்தை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருக்கா இல்ல ஐடியா இருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ற ஏன்னா பெரும்பாலும் முடக்க தோசத்தை மேலாப்புல ஒரு சில பேர் தெரிஞ்சிருப்பாங்க அதோட சரி அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியல ஆனா அது நீங்க தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சிறப்பு இல்லையா ஹலோ பதினோரு மணிக்கு பாத்துக்கலாங்க ஐயா ஐயா இப்ப ஜோதிட வகுப்புல நான் கிளாஸ் இருக்கிறேங்க ஐயா போன எடுக்க கூடாது இருந்தா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறேன் நாளைக்கு கூப்பிடுங்க ஐயா பார்த்தரலாம் தெளிவா சரிங்களா ஆ நன்றிங்க ஐயா வணக்கம் இன்னைக்கு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் முடக்கு தோஷத்தை பற்றி நீங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்கணுமா ஆழமான முடக்கு தோசத்தை பத்தி தெரிஞ்சுக்கணுமா ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நீங்க திசா புத்தி சொல்லிடலாம் இன்னைக்கு திசையில இன்னைக்கு திசை இன்னைக்கு புத்தி இன்னைக்கு அந்தரம் இன்னைக்கு சூச்சம் வரைக்கும் கம்ப்யூட்டர்லேயே கொடுத்துருக்குது நீங்க இதைத்தான் சொல்ல போறீங்க ஆனா அந்த முடக்கு தோசை உண்மையாலுமே ஒரு மனிதன் எங்கெல்லாம் போய் முடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தி நீங்க ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா நான் உங்களுக்கு அந்த விஷயத்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரகசியமான விஷயத்த உங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம் ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தா இந்த இடத்துல லாக்காக இருக்குதுன்னா அந்த லாக்கை எப்படி உடைக்கிறது அது உங்களுக்கு தெரிஞ்சா தானே நீங்கள் அந்த இடத்த உடைக்க முடியும் அதுக்கு உங்களுக்கு அந்த விஷயம் உங்களுக்கு தேவையானு சொல்லுங்க இருக்கிறதுலையே கருமாவை பற்றி தெரிஞ்சுக்கிறது முடக்கு தோஷத்துல மட்டும்தான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க அதாவது நீங்கள் இந்த முடக்கு தோஷத்துடைய பேட்டன் வந்து நீங்களே போட்டு வச்சிருப்பீங்க அது உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க இந்தந்த ராசி முடக்குன்னு சொல்லி ஒரு ராசி கட்டமாக போட்டு இந்தந்த வீட்டில் இன்னும் நட்சத்திரங்கள் இருந்து முடக்கு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க கரெக்டுங்களா ம் ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டம் போடுங்க இன்றைக்கி முடக்கில் எப்படியெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆக்க இருக்குதுங்கிறத நம்ம எடுக்கலாம் ஒரு ராசி கட்டம் மட்டும் போடுங்க ராசி கட்டம் போடுங்க மிதன லக்னம் ரெண்டுல கேது குரு கடகத்துல ரெண்டுல கேது குரு நாலுல சந்திரன் கண்ணில சந்திரன் ஏழுல புதன் சூரியன் எட்டுல ஏழுல புதன் சூரியன் உங்ககிட்ட ஒரு ஜாதகம் இருக்குதுங்களா சரி சரி வைங்க அதாவது மிதன லக்கணம் மிது எல்லாருமே கிளாஸ்ல வந்துட்டாங்கல்லங்கம்மா இருபத்தி நாலு பேர் இருபத்தி பேர் வந்தா ரொம்ப சந்தோஷம் மிதனக்கணும் கடகத்துல கேது குரு கடகத்துல கேது குரு நாலுல சந்திரன் ஏழுல சூரியன் புதன் எட்டுல சுக்கரன் சனி ராகு பன்னெண்டுல செவ்வா மாந்தி ஏழு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு சாயங்காலம் ஆறு மணிக்கு பிறந்திருக்காங்க கோயம்புத்தூர் இந்த ஜாதகம் நீங்க வெளியிடக்கூடாது இது ஜோதிடத்துக்கு உதாரண ஜாதகம் பாதசாரம் கண்டிப்பா வேணும் கண்டிப்பா எழுதுங்க லக்கணம் புனர்பூசம் குரு புனர்பூசம் குரு குரு புனர்பூசத்துக்கு அதிபதி குரு சூரியன் பூராடம் சுக்கரன் கண்டிப்பா எழுதுங்க ரெக்கார்டை நம்பாதீங்க நீங்க எழுதுகிற நோட்டு உங்க கையிலயே இருக்கும் லக்கணம் புனர்பூசம் குரு சூரியன் பூராடம் சுக்கரன் சந்திரன் அஸ்தம் சந்திரன் செவ்வாய் கிருத்திகை சூரியன் புதன் மூலம் கேது குரு ஆயிலியம் புதன் சுக்கரன் உத்திராடம் சூரியன் சனி உத்திராடம் சூரியன் ராகு உத்திராடம் சூரியன் கேது பூசம் சனி மாந்தி ரோகிணி சந்திரன் செவ்வாய் கிருத்திகை சூரியன் எல்லாரும் எழுதிட்டீங்களா சரி லக்கணம் புனர்பூசம் குரு சூரியன் பூராடம் சுக்கரன் சந்திரன் அஸ்தம் சந்திரன் செவ்வாய் கிருத்திகை சூரியன் புதன் மூலம் கேது குரு ஆயிலியம் புதன் சுக்கரன் உத்திராடம் சூரியன் சனி உத்திராடம் சூரியன் ராகு உத்திராடம் சூரியன் கேது பூசம் சனி மாந்தி ரோகிணி சந்திரன் ச இப்போ இந்த ஜாதகத்தில் தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்துக்கிறாங்கன்னா இவங்களுக்கு வயசு அவ்வளவு இருக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தி மூணு வயசு முடிஞ்சு முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு வயசு முப்பத்தி நாலு இவங்க ஜாதகத்தில் கல்யாணம் ஆயிடுச்சு குடும்பத்தோடு தான் இருக்காங்க இவங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும் இந்த ஜாதகக்காருக்கு வந்த உடனே நீங்கள் என்னென்ன பலவளன்னு சொல்லுவீங்க பார்த்த உடனே என்னெல்லாம் தெரியுது இவங்களுடைய திறமை என்ன இது எல்லாமே நீங்கள் ஜோசியத்தில் கொண்டு வரணும் இவங்களுக்கு கர்மம் எங்க போய் லாக் ஆயிருக்குது இதுக்கு சரியான தீர்வு என்ன பரிகாரங்கள் என்ன இது எல்லாமே இன்னைக்கு நீங்க சொல்லணும் இதை சொன்னீனா உண்மையாலமே ஜோ உண்மையா வணக்கம் வணக்கம் புருதீமா வந்துங்களா வணக்கம் டவர்ல கரெக்ட்டா இருக்கீங்க ஹ சாரி மட்டும் நான் போட்டிருக்கோம் சார் ரெக்கார்ட் ரெக்கார்ட் போட்டுறேன் ஜாதகம் நீங்க தெரிஞ்சுக்கணுமே

பெண் ஜாதகங்க பேர் சொல்லக்கூடாது பெண் ஜாதகம் இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு இவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும் இதுக்கு பற்றி இன்றைக்கி முடக்க பற்றி இன்றைக்கி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் ஒரு ஜாதகம் பார்க்க வந்தால் முதல் முடக்கு என்ன அதனுடைய கர்ம எங்கே இருக்குது லாக்கம் இருக்குது இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் ம்

அதனால முக்கால் மணி நேரத்துக்கு ஒருக்கா இந்த இந்த ஜூம் கட் ஆயிடும்னு சொல்கிறாரு அதனால ஒருவேளை வேளை கட்டாச்சுன்னா உடனே லிங்க் அனுப்பிடுறோம் ரெண்டே நிமிஷத்தில் நீங்க மறுபடியும் வந்துருங்க அது மூணு தடவை இந்த தடவை கட் ஆகும் அடுத்த மாசத்துல இருந்து நான் அந்த வேலையை நான் செஞ்சிடறேன் அது எது நினச்சிக்காதீங்க கட்டாச்சுன்னா உடனே லிங்க் அனுப்பிச்சிடுறோம் வந்துடுங்க லைனில் சரி அடுத்தது சொல்லுங்கள் கட் வரைக்கும் நீங்கள் பேசுங்க ஆ

அம்மா அந்த ஜாதகத்தை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துருப்பீங்க இந்த ஜாதகத்தினுடைய முடக்கு தோசத்தை எப்படி கண்டுபிடிச்சிங்க முடக்கை நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கிற விஷயத்தை இப்போ நம்ம சொல்ல போகிறோம் அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா இந்த ஜாதகம் ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று திங்கட்கிழமை பிரமோத வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆறு மணிக்கு சாயந்தரம் அவங்க பிறந்திருக்காங்க இவங்க ஜாதகம் எதிர்க்கணும் ரெண்டுல கேது குரு பக்கரம் ரெண்டுல குரு நாலுல சந்திர ஏழுல சூரியன் புதன் எட்டுல சனி சுக்கர ராகு பன்னெண்டுல செவ்வாய் மாந்தியோட இப்ப போயிட்டு இருக்கக்கூடிய காலம் குரு திசையில புதன் புத்தி நடக்குது இந்த ரெண்டை மட்டும் நீங்க கரெக்ட்டா எழுதிருங்க குரு திசையில புதன் புத்தி குரு திசையில புதன் புத்தி ராகு அந்தரம் குரு திசையில புதன் புத்தி ராகு அந்தரம் சரி இப்போ இந்த ஜாதகருக்கு இப்போ என்னன்னா அம்மா சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேرتக்குள்ள குழந்தை தான் பிரச்சனை குழந்தை தான் பிரச்சனை இந்த குழந்தை அவங்க ஜாதகத்துல நாலஞ்சு 5 வருஷமா அவங்க வளர்த்துதா இருக்காங்க ஆனா குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேதே அதனால இவங்க ரெண்டு பேرتக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர மாட்டேதே இப்போ இது நீங்க எழுதுறத ஸ்டாப் பண்ணிருக்கேன் கவனிங்க இந்த ஜாதகத்துல நீங்க கவனிங்க ஒரு ஜாதகத்துல சூரியன் என்ற நட்சத்திரம் போராடமா இருந்தா தனுசு வீடு முடக்காது இந்த தனுசு வீடு முடக்கானா மட்டும் பத்தாது இந்த ஜாதகியுடைய லக்னமே வந்து மிதிர லக்னம் தான் இந்த லக்னாதிபதி போய் ஏழுல முடங்கணும் காட்டி இந்த அம்மா என்னைக்கு கல்யாணம் பண்ணாங்களோ அன்னையில இருந்து இவங்க சந்தோஷமா இல்ல இப்ப உங்களுக்கு புரியுதா ஏழாம் மனம் வந்து பாதகம் அப்ப பாதகமே முடக்காய் போச்சு பத்தாவதுக்கு லக்னமே மிதிர லக்னத்துல பிறந்தாங்க அந்த லக்னாதிபதி புதனும் போய் கரெக்டா தனுசுலயே உட்காந்து முடங்கி போச்சு அப்ப இந்த அம்மா ஏழாம் மனம் என்பது தாம்பத்திய வாழ்க்கை இந்த லக்னாதிபதி வந்து முடக்குல மாட்டிக்கிறனால கணவனால தாம்பத்தியத்தனால குழந்தை பிறக்க முடியல இதுதான் பிரச்சனை அப்ப ஏழு குடைவர் கணவன் எப்படி இருக்கிறான்னு பார்த்தா கணவன் ஸ்தானம் வந்து ஏழாம் மடம் அந்த ஏழு குடைவர் குரு போய் முடக்காதிபதியே போய் வக்கிரமாயி குடும்ப ஸ்தானத்துல பேருக்கு வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பம் ஒண்ணு இருக்குது அந்த பிரிவினை இல்லாம இருக்காங்க ரெண்டாம் மடம் குடும்ப ஸ்தானத்துல போய் வக்கிரமாயி போச்சு பாத்தீங்களா சரி எதுக்கு ஒரு சூட்சமை என்னன்னா இந்த பூராட நட்சத்திரத்துல போய் முடக்க தோஷமாயிருச்சு